எல்லாருக்கும் வணக்கம். திருச்செங்கோட்டிலேருந்து சதீஷ்குமார் பேசுகிறேன். நம்ம ப்ரீடு வந்து பார்த்திங்கன்னா டை பிளாக்குங்க. நம்ம ஃபார்ம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Tiruchengode டு namakkal போகிற வழியில் இருக்குங்க. இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஃபார்மில் மொத்தமாக என்ன ஆச்சு, என்ன இருக்குது, அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பற்றி தாங்க பார்க்க போகிறோம். என்ன ஆச்சுன்னா எல்லாமே ஒரு நோய் மாதிரி வந்துருச்சுங்க. இது வரைக்கும் நம்ம ஒரு நாலஞ்சு வருஷமாக நோய் பிரச்சனையே இல்லை. அதுக்குன்னு சுத்தமாக நோய் பிரச்சனை இல்லைங்க இல்லை. ஒரு வெள்ளை கழிச்சல், சளி அந்த மாதிரி லேசாக அப்பப்போ ஏதோ ஒன்று ரெண்டு வரும். அது மேக்ஸிமம் ரெக்கவர் பண்ணிடுவோம். ஒன்று ரெண்டு ரொம்ப மீறி போய் இறக்கும், அந்தளவுக்கு தான் இருந்ததுங்க. சுத்தமாகவே இறப்புங்கிறது அதிகமாகலாம் வருஷத்துக்கே ஒரு பத்து ஒரு அஞ்சு அந்த அளவுக்கு தான் இறக்கும். அந்த அளவுக்கே அது அதிகமான இதில் தான் இருந்தது ஒரு நாலஞ்சு வருஷமாக. ஜனவரி டைம் ஒரு பிரச்சனையாச்சுன்னு சொன்னேன். அதில் நோய் வந்து ஒரு ஐம்பத்தாறு இறந்துதுன்னு. அதுக்கப்புறம் தான் மந்த்லி சேல் கொண்டாடலான்னு இருந்தோம். இந்த மாதிரி ஜனவரியில் வந்து இறந்தது, ஒரு ஐம்பத்தாறுக்கு மேலே செத்துது. மறுபடியும் அதிலிருந்து இது பண்ணி ரெக்கவர் பண்ணி மறுபடியும் ஃபார்மை செட் பண்ணி நீட்டாக கொண்டு வந்தோம். கொண்டு வந்து இப்போ மறுபடியும் அதே மாதிரி ஒரு சரியான ஒரு அடிங்க, ஒரு நாற்பத்தஞ்சு நாற்பத்தாறு உருப்படி போயிடுச்சு. அப்போ போனது கூட வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் சிக்ஸஸ்ஸு இல்லை அப்கமிங் ப்ரீடு அந்த மாதிரி வச்சுருந்தா போச்சு. இந்த டைம் என்னாச்சுன்னா ஃபார்முக்கு வச்சுருந்த மேல் ஃபீமேல், அதாவது ப்ரீடிங்க்கு வச்சுருந்த ஃபீமேல்ஸ்லேயே எல்லாமே போயிடுச்சுங்க. அது போக ஒருத்தர் கேட்டிருந்தார் கமெண்டில், அது என்ன போடுன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க, ஏன்னா மற்றவங்க கோழி வளர்த்திடுவாங்க அப்படின்னு சொன்னார். நான் மெடிசன் வாங்கி போட்டதுக்கு. அது அப்படிலாம் இல்லைங்க. namakkal veterinary hospital போனீங்கன்னா, மெடிக்கல் போனீங்கன்னா போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டு சும்மா ஒரு பேக்கெட்டில் கவரில் தான் கட்டி கொடுப்பாங்க அந்த பவுட்ரு. ஏன்னா ஒரு லிமிட்டடாக பொறுத்து தான் கொடுப்பாங்க. அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு ஐம்பது கிராம் நூறு கிராம் பேக்கெட் மாதிரிலாம் கொடுக்க மாட்டாங்க. அவங்க ஹோல்சேலாக வாங்கி வச்சுருப்பாங்க, ஜஸ்ட்டு கட்டி கொடுப்பாங்க. பட் நம்ம மேலே ஒரு மிஸ்டேக் என்னென்னா, நம்ம அது என்ன நேமு என்ன பவுடருன்னு கேட்கல. அதை கொடுத்தாங்க, ஒரு லிட்டர் தண்ணிக்கு இவ்வளோ கலந்து வைனாங்க, நம்ம அதை கலந்து வச்சோம், அவ்வளோதான். அது என்ன பவுட்ரு என்ன மெடிசன் கேட்கல. அதனால் அது எனக்கு தெரியலிங்க. அது ஓப்பனாகவே சொல்கிறேன். அது ஒருத்தர் கேட்டிருந்தார், அவருக்காக இந்த ரிப்ளை பண்ணுறேன். அதுக்கு மேலே அவருக்கு நம்பிக்கை இல்லை, சும்மா டைம் பாஸ் பண்ணணும், என்கிட்ட கமெண்ட் பண்ணணும்னு நினச்சாருன்னா அது வேஸ்ட்டு. அது அவர் என்கிட்ட வாக்குவாதம் பண்ணுறது வேஸ்ட்டு. அதுக்கு நேரடியாக அவர் namakkal veterinary ஹாஸ்பிட்டலே போய் அது எப்படி தராங்க என்னன்னு அவர் தெரிஞ்சுக்கலாம். அவருக்கு அதுக்கு மேலே ஒரு டவுட் வந்தால் நாம் இவ்வளோ தான் அவருக்கு பண்ண முடியும், மற்றபடி வேறு ஒன்றும் அவருக்கு தெளிவுபடுத்த முடியாதுங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இதுதான் நம்ம ஃபார்ம் இருக்கிற இடங்க. இப்போ இதுதான் டோட்டலாக ஃபார்மோட வியூ. ஆல்ரெடி பழைய வீடியோவில் காட்டி பார்த்துருப்பீங்க. இது ஆக்சுவலாக இன்றைக்கி இப்போ கரண்ட்டில் எடுத்த வீடியோ தான். இன்றைக்கி இந்த கரண்ட்டில் நம்ம ஃபார்ம் இப்படி தான் இருக்குது. இது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போட்ட ஷெட்டுங்க இந்த இடத்துல இருக்கிறது. அதுக்கப்புறம் அந்த பெரிய ஷெட்டு போட்டோம். இந்த வேப்ப மரத்து சந்தில் வந்து மறைச்சிக்கிச்சு. இன்னொரு பெரிய ஷெட் இருக்குது, அது வந்து நம்ம சிக்ஸுக்காக போட்டிருந்தோம். அந்த ஆசு புனைச்ச போட்ட மாதிரி போட்டிருந்த ஷெட்டுங்க. ஃபஸ்ட்லாம் இங்கேருந்து வியூ காட்டும் போதே பார்த்திங்கன்னா நம்ம ஃபார்மில் அவ்வளோ கோழி குஞ்சு கோழிகள் இருக்கும். இப்போ வந்து அந்த அளவுக்கு இல்லைங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே இறந்துருச்சு. அதுதான் விஷயம், வேறு எதுவுமே இல்லை. இப்போ டோட்டலாகவே பார்த்தீங்கன்னாவே ஒரு இறந்ததெல்லாம் போக தப்பிச்சது போக நம்ம ஃபார்மில் வந்து ஒரு கணக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஒன் மந்த் சிக்கிலிருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட ப்ரீடிங் வரைக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது உருப்படி தான் இருக்குது. ஒரு நாலு சேவல் தப்பிச்சதுங்க ப்ரீடிங் சேவலில்.
விடை ஒரு பதினாறு விடை தப்பிச்சுது. அது போக பார்த்திங்கன்னா இன்னொரு பதினஞ்சு உருப்படி வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த ஒன் மந்த்து டூ மந்த்து இப்போ ஒரு ஃபா ஃபார்முக்கு நிப்பாட்டின பட்டா குஞ்சுங்க அந்த மாதிரிலாம் தான் தப்பிச்சுது. அது போக வந்து பார்த்திங்கன்னா இதை தான் அடுத்தது புதுசாக ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்குங்க. ஃபுல்லாகவே தென்னை மரம் வச்சுருந்தோம், நிறைய டைம் காட்டியிருக்கேன். இந்த மாதிரி கோழிங்களுக்கு நிழல் வேணும் அப்படின்னு சொல்லி தான் தென்னை மரம் போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். ஃபார்ம் பெருசு பண்ணாலும் வேறு ஒரு இடத்துல தான் ஃபஸ்ட்டு ஃபார்மே ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் பெருசாக பண்ணலாம் பண்ணலான் இருக்கோம் அப்படின்ட்டு. அது வந்து வேற ஒரு இடத்துல பண்ணலான்னு இருந்தேங்க. இப்போ எமர்ஜென்சி இந்த மாதிரி இறந்துருச்சு. அடுத்த கட்டம் கண்டிப்பாக ஸ்டெப் எடுத்து பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இப்போ இந்த தென்னை மரம் கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தஞ்சு மரம் இருக்குங்க. இதை டோட்டலாக வந்து பார்ட்டிஷன் பிரிக்கலான்ட்டு இப்போ நீங்கள் பார்க்குற ஸ்ட்ரைட்டாக தான் கிள கிழமேக்கில் தான் இப்போ பார்ட்டிஷன் பிரிக்கலான் இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா நூறு அடி நீளம், இருபத்தஞ்சு அடி அகலம், அந்த மாதிரி ஒரு அஞ்சு பார்ட்டிஷனாக பிரிக்கலான் இருக்குது. ஏன்னு வந்து பார்த்திங்கன்னா ஃபார்ம் வந்து இனிமேட்டு அப்டேட் பண்ணுறங்கிறது வந்து நான் முதல்ல சொல்கிறேன், சும்மா ஒன்று ரெண்டு வச்சு அப்டேட் பண்ணிலாம் ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. ஏன்னா கஸ்டமர்ஸ் நிறையா இருக்காங்க எனக்கு, நான் அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல. பட் நம்மகிட்ட ஆல்ரெடியே பொருள் ரொம்ப கம்மியாக இருந்து தான் நிறையா சேல் கொடுக்க முடியாமல் போச்சு. இந்த இறப்புகள் வந்தது. போன வருஷம் கொடுக்க முடியாது இருந்தது. ஆனால் கண்டிப்பாக ஜனவரிலேருந்து சேல் கன்ஃபார்ம் மந்த்லி மந்த்லி ஒரு மினிமம் சேல்னாச்சும் கொடுக்கணும்னு ரெடி பண்ணி வந்தால் தான் ஜனவரியில் இறந்தது. இப்போ அதுக்கப்புறம் ரெடி பண்ணது இப்போ மாதிரி இறந்துருச்சு. இனிமேட்டு சும்மா ரெடி பண்ணுறோம் சேல் போடுறோம் அப்படின்னு சொல்லி பேசி ஒரு பிரயோஜனம் இல்லைங்க. பண்ணுறோன்னா பெருசாக பண்ணணும், இல்லைன்னா விட்டுணுங்கிற ஐடியாவில் இப்போ அது அஞ்சு பார்ட்டிஷனாக பிரிச்சிருக்குங்க. அதாவது நூறு அடி லென்த்தே போட்டாச்சு. அதையும் தடுத்துருக்கலாம், ஐம்பது அடியாக தடுத்துருக்கலாம், ஐம்பதுக்கு இருபத்தஞ்சா தடுத்துருக்கலாம். பட் அது நான் தடுக்கலை, ஃபுல் லென்த்தாகவே இருந்துட்டு போகுதுன்னு சொல்லிட்டு ஐம்பத்தஞ்சுக்கு சாரி இருபத்தஞ்சுக்கு நூறு அடி நீளம், அஞ்சு பார்ட்டிஷனு. ப்ரீடிங்க்கு வேணாலும் ப்ரீடிங்க்கு வச்சுக்கலாம், இல்லை chicks வந்து மந்த்லி chicks விட்டு வளர்த்துற மாதிரி இருந்தாலும் மந்த்லி chicks விட்டு வளர்த்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு பெரிய செட்டப்பில் போகிறோம். சப்போஸ் ரொம்ப பெருசாக இன்னும் பெருசாக பண்ணும்போது தேவைப்பட்டால் அந்த நூறு அடி நீளத்தையும் ஐம்பது ஐம்பது அடியாக குறுக்க தடுத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா. இது இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஃபார்மில் இருக்கிற பொருள் இவ்வளோ தான் இருக்குதுன்னு வச்சுங்களேன். சும்மா ஒரு அஞ்சாறு பட்டா சேவலுங்க தப்பிச்சுது. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இந்த கீரி குஞ்சு வந்து நம்ம என்னோடய லைன், என்னோடய ஓன் ப்ரீடு. ஆனால் இது வந்து மாப்பிள்ளை கட்டுத்தரையில் விட்டுருந்தோம், அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஏன்னா நம்மளுக்கு இங்கெல்லாம் இறந்துருச்சுங்க, கோழி இல்லை அப்படிங்கிறப்ப நமக்கு ரொம்ப சங்கடமாக போச்சு. நார்மலாக ஒரு நூறு கோழி நூற்றி இருபது கோழி அந்த ரேஞ்சில் இருந்த ஃபார்மில் டோட்டலாகவே ஒரு முப்பது தான் இருக்குது. அதுவும் சின்ன குஞ்சுங்களாக சேர்த்துனா ஒரு பதினஞ்சு குஞ்சு தான் இருக்குது, மீதி பெரிய சைஸ் ஒரு பதினஞ்சு குஞ்சு தான் இருக்குதுன்னு பார்க்கும்போது ரொம்ப சங்கடமாக இருந்துன்னு சொல்லிட்டு ரெண்டு எடுத்துகிட்டு வந்திருந்தோம். அது போக இதைத்தான் பார்ட்டிஷன் பிரித்து பண்ணலான் இருக்குங்க. அந்த கீரி வந்து kuvathadi குஞ்சுங்க, எம்மகிட்டேருந்து எடுத்துகிட்டு போய் உச்சி பூசாவில் எடுத்துகிட்டு போய் அவங்க kuvathadi female வச்சுருந்து ப்ரீட் பண்ணி குவத்தாடியில் எடுத்திருந்தாங்க. சரி நமக்கு பழைய லைன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் எடுத்துகிட்டு வந்துட்டோம். இது வந்து டோட்டலாக பார்ட்டிஷன் பிரித்து பண்ணலான் இருக்குது. இதை பிரிக்கிறதுக்கு முன்னாடி என்ன ஐடியா பண்ணலான்னா, இது வந்து ஃபுல்லாக வாய்க்கால் தண்ணி தான் போயிட்டுருக்கு. ஏன்னா கா கோழிங்க இந்த இடத்துல ஈரமாகவும் இருக்கும், தென்னை மரத்துக்குள்ள நல்லா தண்ணி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம கூலிங்க்காக தான் அந்த வாய்க்கால் முறையில் வந்து தண்ணி அமைச்சதுங்க. இப்போ வந்து என்ன பண்ண போகிறோம்னா, இது எல்லாமே ட்ரிப்பு ட்ரிப்ரிகேஷனாக மாற்ற போகிறோம்.
ஏன்னா சப்போஸ் இன்றைக்கி வந்து ட்ரிப்ரிகேஷன் பண்ணாமல் விட்டுட்டோம்னா நாளைக்கு கம்பி வேலி பார்ட்டிஷன்லாம் பிரித்து போட்டதுக்கப்புறம் நாளைக்கு ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கழிச்சு மறுபடியும் ட்ரிப்ரிகேஷன் பண்ணுறோன்னா கம்பி வேலி ஃபுல்லாக பிரித்து மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து போகிற மாதிரி ஆகிரும். அதனால் ஃபஸ்ட்டு ட்ரிப்ரிகேஷன் பண்ணிவிட்டு ட்ரிப்பு பண்ணிவிட்டு அப்புறமேட்டு வந்து கம்பி வேலி போடலான் இருக்குது. அப்போ வந்து அப்படின்னு போடும்போது வந்து பார்த்திங்கன்னா உள்ள கோழிங்களுக்கு நல்லா கூலிங் இருக்கும். ஏன்னா ஒரு லைனுக்கு வந்து ஒரு அஞ்சு மரம் வந்துடுது. அஞ்சு மரங்கிறப்ப நல்லா கூலிங் இருக்கும் கோழிங்களுக்கு. அது போக வந்து பார்த்திங்கன்னா நிழலுக்கு நிழலும் ஆயிரும். உள்ளே வந்து பெருசாக ஷெட் அமைக்கிற ஐடியாலாம் இல்லைங்க. ஏன்னா இன்வெஸ்ட்மெண்ட் வந்து அதுலலாம் ஐடியாவே இல்லை. ஷெட் அமைக்கலான்ட்டு ஃபுல்லாக வந்து கூண்டு வச்சிடலான்ட்டு அஞ்சுக்கு அஞ்சு மூணு அடி ஹைட்டில் வந்து ஒரு கூண்டு, ஒரு ஒரு பார்ட்டிஷனுக்கு கூண்டு, மேலே வந்து அட்டை அடைச்சிடுற மாதிரி. நான் அதெல்லாம் ஃபுல்லாக மேக் பண்ணும்போது ஒன்று ஒன்றா வீடியோ போடுறேன். நான் புதுசாக ஸ்டார்ட் பண்ணும்போது அப்படி பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு புதுசாக முத முதல்ல ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ணுறீங்க, பெருசாக இன்வெஸ்ட் பண்ணாதீங்க, சிம்பிளாக பண்ணுங்கள். ப்ரீடர்ஸுக்கு மட்டும் இன்வெஸ்ட் பண்ணுங்கள், ஃபார்முக்கு பெருசாக இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். இப்போ நான் ஆல்ரெடி பண்ணிட்டேன். இப்போ நம்மளுக்கு வந்து கோழி தான் பெருசு பண்ணணும் அப்படிங்கிறப்ப நமக்கு இந்த மாதிரி அமைப்பு தேவைப்படுது. அதனால் நான் இந்த இந்த இதுக்கு வந்திருக்கேன். பட் இங்கே எனக்கு சுத்தமாக பண்ணுற ஐடியா இல்லை. நான் வேறு இடத்துல பெருசாக பண்ணலான்னு வச்சுருந்தேன், இன்னும் பெருசாக பண்ணலான்னு வச்சுருந்தது தான் இப்போ தவிர்க்க முடியாத சூழ்நிலை நம்ம ஃபார்ம் இதானனால இப்போ நான் இங்கே பண்ணுற ஒரு எமர்ஜென்சிக்கு இங்கே பண்ணிகிட்ருக்கோம், ரெடி பண்ணுறோன்னு வச்சுங்களேன். இப்போ இங்கேருந்து நம்ம வேறு இடத்துல மாற்றி பண்ணும்போது இங்கே வேணுன்னா கறிக்கோழி கூட வளர்த்திக்கலாம் பெருஞ்சாதியில். இப்போ மந்த்லி மந்த்லி ஒரு ஐம்பது சிக்ஸு, ஒரு ப்ரீடுக்கு வந்து ஐம்பது சிக்ஸ் ஆறு மாதம் விட்டோம்னா ஆறு மாதத்துல வரும்போது ஒரு சேவல் வந்து ஒரு மூன்றரை கிலோ, விடை வந்து ஒரு ரெண்டு கிலோ வந்துன்னா அப்படியே மீட் பர்பஸுக்கும் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஐடியாவில் தான் இப்போதைக்கு இது ரெடி பண்ணியிருக்கோம். இப்போதைக்கு நம்ம இது பண்ணுவோம். அங்கே ஃபார்ம் ஃபுல்லாக பெருசாக ரெடி பண்ணதுக்கப்புறம் இங்கே வந்து மீட் பர்பஸுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இங்கே இது இருக்கிற தூரத்துக்கும் அந்த ஃபார்ம் அமைக்க போகிற தூரத்துக்கும் சம்மந்தமே இருக்காது. அப்படிங்கிறப்ப இது தனிப்பட்ட முறையில் இது ஒரு சைடு வருமானமாக இருக்கும், அது ஒரு வருமானமாக இருக்கும் அப்படிங்கிறத அந்த மாதிரி பண்ணியிருக்கோம். இப்போ ஃபார்மில் பார்க்குறீங்க, இதுதான் இருக்குது. நீங்கள் டோட்டலாக கவுண்ட் பண்ணிங்கனாலே மொத்தமே ஒரு முப்பது தான் இருக்கும். முப்பது கூட இருக்காதுங்க, ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ப்ரீடிங் kuvathadi மேல், pattakondai ஃபீமேல்ஸ் எல்லாமே அங்கே இன்னொரு ஃபார்மில் அங்கே விட்டு வச்சுருக்கோம். ஏன்னா இங்கே இறப்புகள் அதிகமாச்சு. அதனால் ப்ரீடிங் இதை வந்து ஃபஸ்ட்டு சேஃப்டி பண்ணணும்னு சொல்லி எல்லாம் எடுத்து கொண்டு போய் அங்கே ஷிஃப்ட் பண்ணிட்டோம். ஷிஃப்ட் பண்ணிட்டு இப்போ இங்கே இருக்கிற குஞ்சுங்க மட்டும் இருக்கட்டும், மீதியெல்லாம் எப்படி இருக்குது, என்னென்ன கண்டிஷனில் இருக்குது ரெடி பண்ணிவிட்டு அங்கே கொண்டு போய் விட்டுக்கலான்னு விட்டுட்டோம். சேல் அப்படின்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாதத்துக்கு இருக்காதுங்க. அதை நான் இப்போயே சொல்லிடுறேன், இந்த வீடியோலேயே சொல்லிடுறேன். கண்டிப்பாக சேல்னு ஒரு ஆறு மாதத்துக்கு இருக்காது. ஒரு சில பேர் என்ன கேட்டிங்க, நான் தந்துக்கிட்டு தான் இருந்தேன். நான் வந்து இப்போ இதுலேயும் குறைஞ்சி சின்ன சின்ன சேல் நான் கொடுத்துக்கிட்டு தான் இருந்தேன் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில். பட் வந்து இனிமேட்டு அதுவும் இருக்காது. ஏன்னா ஃபார்ம் உங்களுக்கு பார்க்கலே தெரியும் இதில் என்ன இருக்க போகுது, சேல் பண்ண போகிறேன்ட்டு ஒன்றுமே இல்லை. இப்போ இந்த பெரிய சேவலும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக குருத்தில் இருக்குது. ஆல்ரெடி ஒன் மந்த் குருத்தில் இருக்குது. ஃபுல்லாக கேஜ் ரிங்கில் போட்டு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். நீச்சல் போட்டு எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இது ஒரு பட்டா, அந்த உடம்பு சரியில்லாமல் போனதால இதுவும் ஒரு பட்டா கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. பட் இப்போ ஓரளவுக்கு ரெக்கவர் ஆயிடுச்சுங்க. ஒரு எயிட்டி பர்சன்ட் ரெக்கவர் ஆயிடுச்சுன்னு ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் கொஞ்சம் இதாக இருக்குது. பட் அதையும் நாங்கள் ரெடி பண்ணிடுவோம். இது எல்லாமே ஒரு ஆறு மாதத்துக்கு குஞ்சு தான் வச்சுங்களேன். இப்போ பட்டா கண்டிஷன் வச்சுருக்கிறது எல்லாமே ஒரு ஆறு மாதத்துக்கு குஞ்சில் தான் வச்சுருக்கோம். எல்லாமே ரெக்கவர் பண்ணி ரெடி பண்ணி வருவோம் கண்டிப்பாக. டை பிளாக்கை விடுறதா இல்லைங்க, Dye Black தான் பண்ண போகிறோம். பட் வந்து இன்னும் பெஸ்ட்டாக தான் கொடுப்போம். இது வரைக்கும் கொடுத்த லைனோட இனிமேட்டு நாம் எடுத்து செட் பண்ணுற லைனும் ப்ளஸ் கொடுக்கக்கூடிய சிக்ஸும் எல்லாமே சூப்பராக தான் இருக்கும். இது வரைக்கும் கொடுத்தோட இன்னும் குவாலிட்டியும் சரி, ஃபைட் இது பர்ஃபார்மன்ஸ் வைஸும் பார்க்கும்போது உங்களுக்கு இன்னும் குவாலிட்டியாக தான் இருக்கும். கண்டிப்பாக குவாலிட்டி குறையாது. கீரி கேட்டிருந்தாங்க, அதுக்காக தான் கீரியும் ஒரு பேட்ச் சிக்ஸும் இப்போ இங்கே எடுத்தாந்து இங்கே வச்சுக்கிட்டோம். வெள்ளைக்காலில் kuvathadi எடுத்தாந்து வச்சுருக்கோம். அதையும் ப்ரீடிங்க்கு அடுத்து ரெடி பண்ணி, ஏன்னா பார்ட்டிஷன் போடும்போது அதுவும் ஒரு பேட்சில் இருந்துட்டு போகுது அப்படின்னு சொல்லி தான் எடுத்தாந்து வச்சுருக்கோம். ஒரு மேல் ஃபீமேலு. இவ்வளோதாங்க ஃபார்ம் அப்டேட்டு. ஃபார்மில் இருக்கிறது இவ்வளோதாங்க. டோட்டலாக என்ன பண்ண போகிறோம் அடுத்தது அப்படிங்கிற வரைக்கும் சொல்லிட்டேன். இல்லை இந்த மாதிரி வேணாம், வேறு ஏதாவது ஃபார்ம் அமைப்பு பண்ணலாம், இல்லை ஏதாவது ஒரு ஐடியா இருந்தாலோ எது இருந்தாலும் சொல்லுங்கள். ஏன்னா இது ஃபென்சிங் பண்ணி உள்ளே எல்லாருமே இந்த கீற்று போட்டு எல்லாம் கொட்டாய் போட்டிருந்தாங்க. நம்ம அந்த மாதிரி போடாமல் கேஜி வச்சிடலான்ட்டு அஞ்சுக்கு அஞ்சு. அதனால் உங்களுக்கு வேறு ஏதாவது ஐடியா தெரிஞ்சாலும் சொல்லுங்கள். அது எனக்கு ஒர்க் அவுட் ஆகிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக நான் அதை ஃபாலோ பண்ணுறேன். எனக்கு வாட்ஸ்அப் இது கமெண்ட்லேயே கூட சொல்லுங்கள், நான் அதை இது பண்ணிக்கிறேன், மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை வேறு மாதிரி அமைக்கலாம், வேறு மாதிரி எதாவது பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா இருந்தாலும் சொல்லுங்கள், கண்டிப்பாக பண்ணலாம். பட் ஆனால் கேஜ் ப்ரீடிங்கிறது நான் பண்ண மாட்டேன், அது யாரும் சொல்ல வேணாம். இப்போ ஒரு பத்துக்கு பத்து போட்டு ரூம் மாதிரி போட்டு கேஜ் ப்ரீடிங் அந்த மாதிரி சொல்கிறது கண்டிப்பாக பண்ண மாட்டேங்க. நமக்கு இந்த மாதிரி ஃப்ரீ ரேஞ்சில் இருக்கிற மாதிரி ப்ரீடிங் பண்ணணுன்னு தான் ஆசை எப்பயுமே. இதுவே நமக்கு ஐடியா இல்லாமல் தான் இருந்தது. அது அங்கே பண்ணும்போது வேறு மாதிரி பண்ணலான்னு இருந்தோம். இப்போ இங்கே இந்த இடத்துக்கு இவ்வளோ தான் இருக்குது, இப்படி தான் பண்ண முடியுங்கன்னா நாங்கள் இப்படி பண்ணுறோம். வேறு ஏதாவது ஐடியா ஏதாவது பண்ண முடியும் அப்படின்னா ஒரு ஐடியா கொடுங்க, நாங்கள் கண்டிப்பாக அதை ஃபாலோ பண்ணுறோம். இந்த வீடியோ எல்லாமே இதில் எல்லாமே டீட்டெயிலாக சொல்லிட்டேன். இதில் இதுக்கு மேலே சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, ஏன்னா இருக்கிறது அவ்வளோதான் இருக்குது. எல்லாமே என்ன இருக்குது இல்லையா அப்படிங்கிறத காட்டிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், எந்த மாதிரி பண்ணலாங்கிறது. Thank you, thanks for வாட்சிங்.